சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலா சிறை விதிகளை மீறியதா புகார்கள் எழுந்திருக்கு. கடந்த ஆறு மாசத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட சிறை சந்திப்புகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பலதரப்பட்ட பார்வையாளர்களை சந்திச்சது, மேலும் சிறை அதிகாரிகளுடைய வாகனங்களில் பல முறை சசிகலா வெளியே சென்றது அப்படின்ட்டு பல்வேறு செய்திகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலயமா வெளியாகி இருக்கு. இந்த சம்பவம் சசிக்கு மேலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது உச்சநீதிமன்றத்தில் சொத்து குவிப்பு வழக்கின் மறுசீராய்வு மனு விசாரணைக்கு வரவிருக்கு. இந்த நிலையில சிறைக்குள்ள பல்வேறு அதிகாரிகளுக்கு சசிகலா சொகுசாக வாழ பதினஞ்சு கோடி வரைக்கும் லஞ்சமா கொடுத்து வந்த சம்பவங்கள் புகாராக எழுந்திருக்குது. சசிகலாவுக்கு இந்த புகார்களால மேலும் பல சிக்கல்களை உண்டாக்கியிருக்கு. இந்த விவகாரம் எல்லாம் சசியை எதிர்த்து அரசியல் செய்யும் நபர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சசிகலாவுடைய தலைக்கு மேல பல கத்திகள் தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த உண்மைகள் எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டியவங்க ஒரு பெண் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.